Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவர் திருமுகத்தை நோக்கி வந்திருக்கிறோம். மெய்யாகவே அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 36வது வசனம். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறியக்கடவர்கள் என்றார். பேதுரு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று பண்ணினதான பாருங்க பிரசங்கம் என்று பார்க்கிறோம். இந்த பிரசங்கத்தில் அவன் சொல்லுகிறான், நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறியக்கடவர்கள் என்றார். ஆம், இயேசுதான் கிறிஸ்து, இயேசுதான் கர்த்தர் என்கிறதை பாருங்க அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் நிலைவரப்படுத்துகிற பயங்கரமான ஒரு ஊழியத்தை அந்த அப்போஸ்தலர்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அவரை இவன் தச்சனுடைய மகன் அல்லவா, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா, இவன் சகோதரர் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி இயேசுவை கொச்சைப்படுத்தினவர்கள் அவர்கள் நடுவிலே பயங்கரமான ஒரு ஊழியத்தை பரிசுத்த ஆவியானவர் செய்து ஒரு நாளிலே 3000 பேர் மனம் திரும்பி சேர்க்கப்படத்தக்கதாக ஆவியானவர் அங்கே கிரியை நடப்பித்தார் என்று பார்க்கிறோம். நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை பிதாவாகிய தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். அதை நாம் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிரூபத்தில் அழகாக படிக்கிறோம். 2ஆம் அதிகாரம் அதில் படிக்கும்போது 6வது வசனம் முதல் வாசிக்கிறேன். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இயேசு மனுஷ சாயலானதே பாருங்க, அவர் இருந்ததான அந்த அந்தஸ்திலிருந்து எவ்வளவு குறைவு தெரியுமா? அவருக்கு பணிவிடை செய்த ஆவிகளை, அந்த ஆவிகளை விட மனுஷன் சிறியவன், அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவன் ஆக்கினார். அந்த ரூபத்தை இயேசு எடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆகையினாலே தான் இன்றைக்கு இந்த இயேசுவுக்கு முன்பாக நாம் முழங்கால் முடக்குகிறோம். ஆகையினாலே தான் இந்த இயேசு கர்த்தர் என்று நம்முடைய நாவினாலே அறிக்கை பண்ணுகிறோம். நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்று பேதுரு பிரசங்கம் பண்ணினார். இந்த காலை நேரத்திலும் கூட நாமும் இந்த ஆண்டவரை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணி, ஆம், அவரை துதித்து ஸ்தோத்தரித்து அவர் பரிசுத்த நாமத்தை போற்றுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான அருமையான இந்த நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருச்சமூகத்திலே நாங்கள் காணப்பட கிருபை தந்தீரப்பா. இந்த உலகத்தில் எவ்வளவோ பாடுகளையும் நிந்தைகளையும் பரிகாசங்களையும் சகித்தீர். பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை தந்து, ஆம், இயேசுவை கர்த்தர் என்று நாவுகள் யாரும் அறிக்கை பண்ணத்தக்கதாக ஆண்டவர் உம்மை உயர்த்தினார். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்களும் எங்கள் வாழ்நாளெல்லாம் கர்த்தரை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்த கிருபைதார். உம்முடைய பிள்ளைகளோடு தேவ இரக்கம் இருக்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.